வணக்கம் நேயர்களே இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் கடக ராசிக்கானே புரட்டாசி மாத ராசி நட்சத்திர பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் பார்க்கலாம் பலன் இந்த மாதம் எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும் பணவரத்து கூடும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து பிரச்சினை தீரும் நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் நீங்கும் எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும் அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும் வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும் தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும் வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் தடைப்பட்ட ஆர்வர்கள் வந்து சேரும் அரசாங்க ரீதியில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி புதிய பொறுப்புகள் ஏற்படலாம் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்புக்கு ஆளாவீர்கள் பணி சார்ந்த விஷயமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் கொண்டாட்டங்கள் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கப் பெறுவீர்கள் பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகும் சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது உறவினர்கள் ஆதரவு இருக்கும் பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீர்கள் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் கலைத்துறையினர் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள் புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும் சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரும் அரசியல் துறையினர் மனதிருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள் பயணம் செல்ல நேரலாம் மனதிற்குப் பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாம் பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் உடனிருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது இரகசியங்களை கையாளுவதில் கவனம் தேவை மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள் அவர்கள் மூலம் கல்வியில் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கும் புனர்பூசம் இந்த மாதம் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் கவனமாக பேசுவது நல்லது உறவினர்கள் குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது வாகன சுகம் ஏற்படும் பூசம் இந்த மாதம் எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாக வரும் கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போது கவனம் தேவை பொருளாதாரம் உயரும் எதிர்ப்புகள் விலகும் கடன் தொடர்பான பிரச்சினைகள் தீரும் பல வகையான யோகங்கள் ஏற்படும் ஆயிலியம் இந்த மாதம் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும் மனக்குழப்பம் நீங்கும் ஆனால் பிறருடன் பழகும்போது நிதானம் தேவை தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும் தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும் பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும் பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும் வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான நிலையே உண்டாகும் பரிகாரம் துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்க துன்பங்கள் நீங்கும் காரிய வெற்றி கிடைக்கும் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன் வெள்ளை சந்திராஷ்டம தினங்கள் பதினாறு பதினேழு அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்பது பத்து பதினொன்று மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம் உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம் அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நன்றி